அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் அனிட்டோ ஜாக்லின் அனிதா, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம், திருச்சி. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாரதியாரை வணங்கி, என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு உன் இலக்கை அடைய. வாழ்வில் மிகப்பெரும் இலக்குகளை அடைய வேண்டும் என்பதே அனைவரின் கனவாக உள்ளது. ஆனால் அதற்கான முயற்சிகள் நாம் மேற்கொள்கிறோமா என்பதே மிகப்பெரிய கேள்வி. எல்லாருக்குமே வாழ்க்கை குறித்த கனவுகள் இருந்தாலும் ஒரு சிலரால் மட்டுமே அந்த கனவுகளை நனவாக்க முடிகிறது. தூக்கத்தில் வருவதல்ல கனவு, நம்மை தூங்க விடாமல் செய்வதே கனவு என்று நம்மை தட்டி எழுப்பியவர் நம் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். பெரும்பாலானோர் கனவுகளை சென்று அடைவதற்கான பயணத்தில் பாதியிலேயே களைத்து விடுகின்றனர். அவர்களால் இலக்குகளை அடைய முடிவதில்லை. முதலில் இலக்கை அடைவதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். வாய்ப்புகள் கதவை தட்டும் வரை அவர்கள் மௌனமாக இருப்பதில்லை. எடுத்துக்காட்டாக 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் 2 முறை நிராகரிக்கப்பட்டார். ஆனால் மூன்றாவது முறை ஈட்டி எறியும் போது யாரும் எட்டாத அளவிற்கு 88.88 அடி தூரத்தில் ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வென்ற தங்க மகன் நீரஜ் சோப்ரா. தங்கள் இலக்குகளை அடைவதற்கு தேவையான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்கின்றனர். இலக்கை அடைய விரும்புவோர் தவறுகளை கண்டு அஞ்சுவதில்லை, தோல்விகளை கண்டு மிரண்டு போவதில்லை, தோல்வியை சந்திக்காமல் இலக்கை அடைவதில்லை. ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. வெற்றியின் படிகள் உயரமாக இருந்தாலும் அதை தாண்ட நினைக்கும் எண்ணம் பெரியதாய் அமைந்தால் இலக்கை அடைந்து வெற்றி காணலாம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று வள்ளுவர் குறளுக்கு இணங்க லட்சியத்தை கனவாக மட்டும் அல்லாமல் அந்த கனவு எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும். உங்கள் பாதையில் நீங்கள் தேர்ந்தெடுங்கள்.
ஏனெனில் வேறு எவராலும் உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. ஆகவே மாணவ செல்வங்களே, உங்களுடைய எண்ணம் முழுவதும் இலக்கை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும். மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.